பசங்க எல்லாம் ரொம்பவே ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்காங்கக்கா. கூப்பிட கூப்பிட வரவே மாட்டேங்கிறாங்க. என்னக்கா பண்றது? விடு கீதா, வேற எங்கேயும் போக மாட்டாவ. இப்பதான் சங்கீதா மோனிஷா எல்லாம் அங்க நின்னாவ. எல்லாரையும் கூட்டிட்டு இங்க என் கண்ணு பார்வையிலேயே நில்லுங்க சொல்லிட்டு இப்பதான் விட்டுட்டு வந்தேன். ஆமா கீதா, இருந்தாலும் இடையிடையா ஒன்று பார்த்துக்கணும் பார்த்துக்க. ஆ, யாரையும் எதுவும் தந்தை வாங்கிட்டு எடுத்துட்டு வந்துடக்கூடாது பத்தியா? வாங்கி சாப்பிடக்கூடாதுன்னு விலக்கிட்டு தான் நான் வந்தேன். கண் பார்வையிலே விட்டுடுங்கம்மா.
ஆமாம் ஆமாம், அது ஒன்று கரெக்டு தான். லட்சுமி அக்கா, என் பிள்ளை ஒன்று பார்த்துக்கிடுங்கன்னா.
ஏன் நான் பார்த்துக்கணுமா? ஏன் உனக்கு டூருக்கு வந்த இடத்துல என்ன கலெக்டர் உத்தியோகமா கிடைச்சிருக்கு? ஆ
இருந்தாலும் லெச்சு, என் திருப்திக்காவது சரி சின்ன பொண்ணு நான் பார்த்துக்கிட்டேன்னு ஒரு வார்த்தை வாயில வரல இல்லையா? கலெக்டர் உத்தியோகமானு கேட்டுட்டே இல்லையா?
ஆமா, அவர் ஒரு பிள்ளைய அவர் ஒரு தான் பார்க்கணும். உனக்கே பொறுப்பு இல்லை, நான் மட்டும் ஏம்ல பார்த்துட்டு தெரியணும்? பாரு, ஒரு டைம் நான் பார்த்து எடுத்துக்கொண்டு விட்டாச்சு. பிள்ளைய ஒழுங்கா பார்த்துக்க, சும்மா செலுப்பி எடுத்துட்டு தெரியாத செலுப்பி.
கொன்னே போடுவேனா? செல்ஃபியெல்லாம் யார் எடுத்தது? ஆ, ஊரில் இருக்கும்போது ரெண்டு வாரம் வீட்டு சத்தம் வெளியே கேட்காது, வீட்டை விட்டே வெளியே வர மாட்டிய. இங்கே வந்த பிறகு உங்களை எல்லாரையும் ஈஸியாக கூப்பிட்டுடலாம். ஆனால் உங்கள் ரெண்டு பேரையும் மட்டும்தான் ரூமுக்கு வாங்க ரூமுக்கு வாங்கன்னு தட்டி தட்டி கூப்பிட வேண்டியதாக இருக்குது.
இதே சின்ன பொண்ணு, நாங்க எப்பவுமா போட்டோ அடிக்கும்? இப்படி வெளியே அந்த நிலை தானே அடிக்கும். இது கூட உன பொறுக்கலையா இப்படி?
ரணியக்கா, நான் உங்களை சொல்ல மாட்டேக்கா, நான் இந்த குள்ள நிறைய தான் சொல்லிட்டு இருக்கேன்.
வாய மூடுன, வந்த இடத்துல வாங்கி கட்டிடாத. குள்ள நரி கிள்ள நரின்னு ஏதாவது பியார் வைக்காத சின்ன பொண்ணு வாங்கிருவா பத்துக்க. விடு லட்சுமி, அவ சும்மா விளையாட்டுக்கு ஏதாவது சொல்லிக்கிட்டு இருப்பா, நீ அதை பிடிச்சிக்கிட்டு நிக்காத, விடு. அவளுக்கு தக்கன உள்ள வயசுல உள்ள விளையாட சொல்லுங்கக்கா, என்கிட்ட எதுக்கு விளையாடியா? ம் ம் சும்மா விடுங்க அம்மா, ஏன் இப்ப சண்டை போட்டுட்டு இருக்கிறிய? ஐயே புஷ்பா, இதுக்கு பேரு சண்டை ஒன்றும் இல்லை, இப்ப சண்டை போட்ட மாதிரி இருக்கும். ரெண்டே நிமிஷத்துல ரெண்டரை பேசி பாவு பத்துக்க. இதெல்லாம் நம்ம கண்டுக்கிட கூடாது. சின்ன பொண்ணு
அட வாவுமா, எங்க போனிய? நாலு முடியும் காணல. ஆ,
இவியலை பார்க்க போனேன். ம், என்ன நம்ம கேங்கு கூட சேராததுல ஒரே கேங்கா இருக்கு, பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு. என்ன விஷயமோ? சும்மா உமா, எல்லாரும் சேர்ந்துல உட்காந்து பேசிட்டு இருக்கோம். பாரா, ஆம்பளை எல்லாரும் அங்க சேர்ந்து உட்காந்துருந்து என்ன அழகா கதை அடிச்சு சிரிச்சிட்டு இருக்காவ. நம்ம நவியல்ல குறைஞ்சவியலா? அதனாலதான் நம்மளாம் சேர்ந்து இருப்போம்னு இருக்கோம். ஓ அப்படியாக்கா, இப்பதான் எனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கு. ம், பொம்பளை கூட்டங்களுக்கு இடையில எல்லாரும் இருக்கும்போது சந்தோஷமா இருக்கு. ம் நிம்மதியா இருக்கேன்.
உமா உமா வா வருத்தம். I know I know Uma.
புரிய வேண்டியவர்களுக்கு புரிஞ்சா சரிதான். ம் சின்ன பொண்ணு இங்க வந்த நேரத்துல இருந்து என் பொண்ணு மஞ்சு கையில பிடிக்கவே முடிய மாட்டேங்குது பாரு. சும்மா அங்க இங்க ஓடிக்கிட்டே தெரிய.
நீ வேற கீதா, என் பிள்ளை சின்ன பிள்ளை ஜில்லே அங்கங்க சுத்திட்டு தெரியுதுன்னா பாரான்.
அது உலகு எப்ப வெளியே வரதில்ல இல்லையாம்மா, வந்தோன்னா சந்தோஷமா இருக்கான். ஹாய் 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 வாட்ரா, என்ன விட்டுட்டு என்ன கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு? ஏன்டா என்ன யாருமே கூப்பிட மாட்டேங்கிறீங்க? என்ன வசந்தி, ட்ரெஸ் எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு. அந்த இடத்துல ஏதாவது பார்ட் டைம் வேலை கிடைச்சா எப்படி? ஏன் ஏன் அப்படி சொல்றியோ? உன மனசுல ஏதாவது தோணுச்சுன்னா உன் மனசுக்குள்ளே வச்சுக்க புஷ்பா. இந்த ஒரு மாதிரி பொதுக்கூட்டத்தில் வச்சு கிண்டல் பண்ற வேலை வேண்டாம் என்ன? வசந்தி அக்கா கோவப்படாதீங்க, ஜாலியா எடுத்துக்கோங்க. சும்மா ஃபன்னுக்கு தான் சொன்னாங்க. பண்ணுக்கு சொன்னாலும் பண்ணுங்க கூட டீயை முக்கி சாப்பிட்டதுக்கு சொன்னாலும் இந்த பியாச்சரிங்க எனக்கு சுத்தமா பிடிக்காது கீதா. விலைக்கு வச்சுக்க, உன்னை பார்த்து விட வேண்டியதா இருக்கு. சரிக்கா கோவப்படாதீங்க.
என்ன நாலு புஷ்பாக்கா வாயை திறந்து உண்மையா சொன்னோன்னா கோவம் உங்களுக்கு தலைக்கு ஏறுது.
உங்க யாருக்கும் பிடிக்கலனா எனக்கெல்லாம் கவலையே கிடையாது. எனக்கு பிடிச்சிருக்கு, நான் இந்த ட்ரெஸ்ஸை லைக் பண்றேன், அதனால நான் போடுறேன். உங்ககிட்ட எல்லாம் பழக்கம் சொல்லணும்னு சொல்லிட்டு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது, பார்த்துக்கோங்க. ம் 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 சரி விடு வசந்தி, அவளும் சும்மா தமாசா சொல்லிட்டா, விடு. அதாவது பெரிய பிரச்சனை ஆக்கிறாத, விடு. என்னக்கா என்ன பார்த்தா என்ன பிரச்சனை பண்றவள மாதிரியா இருக்கு? ஆவுன்னு என்னையும் சொல்றீங்க? ஏன் நீங்க கூட தான் இப்ப மாடர்னா ட்ரெஸ் போட்டிருக்கீங்க. நான் ஏதாவது கேட்டுதான் சொன்னா அது உங்க விருப்பம். அதே மாதிரி என்னை விட வேண்டியதானே.
நாலு முடி போதும் போதும், ரொம்ப நீட்டாதுங்க. இங்க யாரும் யாரையும் குறை சொல்லல, சும்மா அவங்க மனசுல தோணுனதை சொன்னாவ. அதுக்கு ஏன் இப்படி வரைய?
I don't like this.
தெரியுமே, என்னடா நம்ம துறை இன்னும் இங்கிலீஷ்ல பேசலையேன்னு நினைச்சேன். ஆரம்பிச்சிட்டீங்களா? ம்
கொஞ்சம் அழகா இருந்துடக்கூடாது, உடனே உங்களை யாருக்கும் பொறுக்காதா? ஏன் இப்படி என்ன பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? வாங்க போங்க, உங்க மனசுக்கு தான் அது நல்லா இருக்குன்னு தோணுது. போங்க போய் வேற வேற என்ன பாருங்க. வந்துட்டாவ சொல்லுவீங்க உங்க கூட எல்லாம் சேர்ந்ததுக்கு ஏன் தப்பு தான். நான் என்னோட ஏஜுக்கு ஏன் வயசுல உள்ளவங்க கூட சேர்ந்துருக்கணும். ம் உங்க கூட வந்தேன் பாரு.
ஆமா ஆமா வாங்க, வர்ற வழியில தான் பார்த்தேன், ரெண்டு பாட்டி வெத்தில தள்ளிட்டு இருந்துச்சு. போய் அந்த கூட்டத்துல போய் சேருங்க.
போ அப்புறம் சின்ன பொண்ணு. ம் என்னக்கா வசந்தி கோச்சிட்டு போயிட்டா? எங்க போயிட போறா? இப்ப வருவா. அதெல்லாம் கோச்சிக்கிட்டு போக மாட்டா, வருவா வருவா.
சரி விடுங்க, அப்புறம் அடுத்து எங்க போலான்னு அடுத்த பிளானா?
செல்வா கிட்ட கேட்டாதான் இனி தெரியும். ஐயோ மறுபடியும் தொடங்கிறாதுங்கம்மா. எல்லாம் செல்வாவுக்கு தெரியும், நீ கிடையாது. ம் உன் வீட்டுக்காரன் சார்ஜுக்கிட்டையும் கேட்கல கீதா. சும்மா செல்வா செல்வான்னு சொல்லிக்கிட்டு இருக்காத பார்த்துக்க. ஓகே ஓகே, டிரைவர்கிட்டயே கேட்டுக்கலாம். விடுங்க விடுங்க. ம் ம் ம்.
எப்ப பார்த்தாலும் அவ வாயில செல்லுவா மட்டும்தான் வருவான். செல்லுவா இதுக்கு மேலே இதுல எந்த பிரச்சனையும் இழுத்து விட்டுருவாளுவ. கீதா வா, அதை போய் பார்த்துட்டு வந்துடுவோம். ம் வாங்கக்கா.
என்ன உமா, நீ வாயை திறந்த உடனே ஓடிக்கிட்டாளுவ, ஏன் இப்படி?
நீயே பார்த்தா இல்லையா சின்ன பொண்ணு, அது வரையும் சும்மா இருந்து பேசுவா. நல்ல ஜாலி டைப்பு தான் அவளும். ஆனா பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு வாட்டியாவது செல்வான்னு ஒரு பேர் வராம பேச மாட்டா. விலைக்கு பார்த்தேன், திட்டு கொடுத்து பார்த்தேன், அடிச்சு பார்த்தேன், திருந்தவே இல்லையா மாட்டேங்கிறா. அதான் இப்ப நான் ஜார்ஜ் கூட பேசும்போது அவளுக்கு கோவம் வருது. ம் சரி உமா, இவ்வளோ நேரம் இங்கே தான் இருந்தா, இப்போ என்ன நீ வந்தேன்னு அவளும் எழும்பி போயிட்டா என்ன செல்வாவை தேடி போறாளா என்னமோ? ஏன்க்கா நீங்க வேற என்ன பதட்டப்படுத்திக்கிட்டே இருக்கிறிய? ஏற்கனவே அவ ஒருத்தி பண்ற டார்ச்சர் பத்தாதா, மறுபடியும் ஏன்? ஏ லட்சுமி, நீ சும்மா இரா, அவளையே பயந்துகிட்டு இருக்கியா? அவளை கூட ஏன் பயங்காட்டுறா நீ?
சரி சரி, ரொம்ப பயந்த மாதிரிலாம் நீ ஏன் ஆக்ட் போடாத. ஆமா, நாலு முடி கோச்சிக்கிட்டு எங்க போகுது?
அவளா? அவ வேற எங்க போவா? ஹம், யாருக்கிட்டையாவது போய் அந்த ட்ரெஸ்ஸை காட்டணும் இல்லையா, அதனால தெரிஞ்சவியலோ தெரியாதவியலோ எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லிட்டு வருவா பாரா. என்ன உமா, நீ ரொம்பவும் தான் உங்க அக்காளை பத்தி ரொம்ப ஒரு மாதிரி பேசியா, என்ன வாக்கம் கதை? நீங்க வேறக்கா, நாலு முடிய பத்தி பேசலைன்னா தான் ஏனி கேட்கணும், பேசினால ஏனியே கேட்க கூடாது பார்த்துக்கிடுங்க. அம்மா இப்ப கோவத்துல போனாலே எங்க போனாலோ? அதான் சொன்னேன் இல்லையக்கா, நாலு வட்ட போய் படம் காட்டிட்டு வருவானே, விடுங்க பார்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.